ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி சென்னை தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும், நாளைக்கு செப்டம்பர் 19 அன்றைக்கி ரிலீஸ் ஆக போகிற 3 தமிழ் மூவிஸோட அட்வான்ஸ் புக்கிங்கையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸாக பார்த்துடலாம். லோகா படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி 115 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் மதராசி படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் 171 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு சென்னையில் 73 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தி காஞ்சூரிங் படத்து 53 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மிராய் படத்துக்கு 78 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு 108 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தணல் படத்துக்கு 46 ஷோவும், பிளாக்மெயில் படத்துக்கு 51 ஷோவும், பாம் படத்துக்கு 23 ஷோவும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் லோகா படம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 56.67K tickets book ஆயிருக்கு. மதராசி 7.66K tickets book ஆயிருக்கு. தி காஞ்சூரிங் 17.61K tickets book ஆயிருக்கு. மிராய் 74.25K tickets book ஆயிருக்கு. டிமோன் ஸ்லேயர் 58.1K tickets book ஆயிருக்கு. இப்போது நாளைக்கு செப்டம்பர் 19 ரிலீஸ் ஆகிற 3 தமிழ் மூவிஸோட அட்வான்ஸ் புக்கிங்ஸை பார்த்துடலாம். நாளைக்கு மொத்தமாக 3 தமிழ் மூவிஸ் ரிலீஸ் ஆகுது. அதில் ஒன்று விஜய் ஆண்டனி ஆக்டிங்கில் சக்தி திருமுகன், ரெண்டாவது கவின் ஆக்டிங்கில் கிஸ், அண்ட் அட்டகத்தி தினேஷ் ஆக்டிங்கில் தண்டகாரண்யம். இதில் சக்தி திருமுகன் படத்துக்கு இது வரைக்கும் சென்னையில் 142 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் கிஸ் மூவிக்கு 110 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தண்டகாரண்யம் படத்துக்கு 52 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.